கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ராத்திரி ஒன்பது ஐம்பது போல பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒரு நிலநடுக்கம் வந்திருக்கு. ஆறு பாயிண்ட் ஒன்பது ரிக்டார் அளவில் அந்த நிலநடுக்கம் அளவிடப்பட்டிருக்கு. இதனால எழுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க, இரநூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் காயமடைந்திருக்காங்க. இனியும் மீட்பு பணி தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. நமக்கு இது ஒரு பெரிய விஷயமா இருக்கலாம். ஆனா பிலிப்பைன்ஸ் நாட்டை பொறுத்தளவுல இது அவங்களுக்கு ஒரு சர்வசாதாரணமான ஒரு விஷயம். ஏன்னா அங்க நம்ம நாடு போல இல்லை, எப்போதுமே எர்த்துக்குயிக், நிலநடுக்கங்கள், சுனாமி அப்படிங்கிறது வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா பெரிய அளவுல கிடையாது, சிறிய அளவுல வந்து வந்து போய்கிட்டு இருக்கும். ஏன் அப்படி வந்துட்டு போய்கிட்டு இருக்கு? பிலிப்பைன்ஸ் நாடு எங்க அமைஞ்சிருக்கு, ரிங்ஸ் ஆஃப் ஃபயர்னா என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ என்னோட கூட டிராவல் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் போட்டுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to reading of history. முதல்ல பிலிப்பைன்ஸ் நாடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிலிப்பைன்ஸ் நாடு வந்து தெற்காசியாவில் பசிபிக் பெருங்கடல்ல அமைந்துள்ள ஒரு தீவு தான் பிலிப்பைன்ஸ் நாடு. இந்த தீவுக்குள்ளேயே ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு தீவுகள் மொத்தம் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து தான் பிலிப்பைன்ஸ் நாடு. இதுல மூன்று பகுதியா பிலிப்பைன்ஸ் நாடை பிரிச்சிருக்காங்க. ஒன்று லுசான், அதாவது வடபகுதி, இன்னொன்னு விசயாஸ், அதாவது நடுவன் பகுதி, அதுக்கப்புறம் மிண்டானோ அப்படிங்கிற தென் பகுதி. இப்படி மூன்று பகுதியாக தான் பிரிச்சிருக்காங்க. இந்த நாட்டோட தலைநகரத்தோட பேரு மானிலா. கியூசோன் சிட்டி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது தான் இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டோட பெரிய நகரமா கருதப்படுகிறது. இதுல வந்து சுமார் நூத்தி பதினஞ்சு மில்லியன் மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கணக்கின்படி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எடுத்த கணக்கின்படி நூத்தி பதினஞ்சு மில்லியன் மக்கள் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உலகிலேயே பதிமூன்றாவது அதிக மக்கள் தொகை உள்ள நாடும் இந்த பிலிப்பைன்ஸ் தான். நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டுல இருக்குது. ஆனாலும் இவங்க முக்கியமா ரெண்டே ரெண்டு மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒன்று பிலிப்பினோ மொழி அண்ட் இன்னொன்னு இங்கிலீஷ். இந்த நாட்டுல எண்பது சதவீதத்துக்கு மேலானவங்க கத்தோலிக்கர்களா இருக்காங்க, அதாவது கிறிஸ்தவர்களா இருக்காங்க. அதனாலதான் கிறிஸ்தவம் மிக அதிகமாக உள்ள ஆசிய நாடுகள்ல ஒன்றானது பிலிப்பைன்ஸா கருதப்படுது. ஆரம்ப காலகட்டத்துல பிலிப்பைன்ஸ் தீவுகள்ல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆஸ்ட்ரோனோசியா அப்படிங்கிற ஒரு மக்கள் தான் வாழ்ந்து வந்தாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒண்ணுல போர்த்துகீசிய கடலோடியான பெர்டினான் மக்கெல்லன் அப்படிங்கிறவர் பிலிப்பீன்ஸை வந்து சேர்ந்தாங்க. ஸ்பெயின் இந்த தீவுகளை கைப்பற்றி முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியும் செஞ்சாங்க. அந்த காலத்துல தான் பிலிப்பீன்ஸ் என்ற பெயரும் இந்த நாட்டுக்கு வைக்கப்பட்டது. இது ஸ்பெயின் அரசர் கிங் பிலிப் ரெண்டின் பெயரிலிருந்து வந்தது.
ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல அமெரிக்கா ஸ்பெயினிடமிருந்து பிலிப்பீன்ஸை திருப்பி சண்டை போட்டு கைப்பற்றிக்கிட்டாங்க. ஜூலை நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிலிப்பீன்ஸை வந்து அதிகாரப்பூர்வமா, அதாவது சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டுச்சு. மலைகள் மற்றும் எரிமலைகள் பிலிப்பீன்ஸ்ல ரிங் ஆஃப் ஃபயரில் ரொம்பவும் அதிகமா இருக்குது. இந்த ரிங் ஆஃப் ஃபயர் என்னன்னா என்னன்னு சொல்லி நம்ம அடுத்த கட்டமா நம்ம பார்க்கலாம். இருபதுக்கும் மேற்பட்ட செயலில் உள்ள எரிமலைகள், அதாவது ரிங் ஆஃப் ஃபயர் வந்து இந்த நாட்டுல காணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இயற்கை அழகும், வெண்மணல் கடற்பாறைகளும், பச்சை நிற மலைகளும், அடர்ந்த காடுகளும் இங்க வந்து பிரபலமா இருக்குது. அதே மாதிரி பிலிப்பீன்ஸ்ல தான் உலகத்திலேயே பெரிய டிபிஓ, அதாவது கால் சென்டர் கூட இங்க தான் காணப்படுது. பிலிப்பீன்ஸுக்குள்ள முக்கியமான பொருளாதாரம் அப்படிங்கிறது கிராமப்புற வேளாண்மை, அதாவது விவசாயம் தான் அங்க வந்து ரொம்பவும் பிரபலமான ஒரு வருமானமா காணப்படுது. அதே மாதிரி தொழில்நுட்பத்துறை அடிப்படையிலும் இது இயங்கிட்டு இருக்கு. இது இல்லாம அந்த நாட்டுல இருந்து வெளியில போய் வேலை செய்யறவங்க, அதாவது அண்டை நாட்டுகளில் போய் வேலை செய்யறவங்களுக்குள்ள டாக்ஸ் மூலியமா தான் பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு நிறைய வருமானம் வர்றதா கணக்கிடப்பட்டிருக்கு. இதே லிஸ்ட்ல தான் பிலிப்பீன்ஸை வந்து உலகத்திலேயே அதிகப்படியான புயல்கள் தாக்கும் ஒரு நாடாகவும் காணப்பட்டுட்டு வருது. ஆனா இயற்கை அளவுல பார்த்தோம்னா பிலிப்பைன்ஸ் நாடு ஒரு வளமிக்க ஒரு நாடாதான் காணப்பட்டுக்கிட்டே இருக்கு. சரி வாங்க, நம்ம இனி இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டுல ஏன் நிலநடுக்கங்கள் அதிகமா வருது அப்படிங்கிறத நம்ம பத்தி பார்க்கலாம். இதற்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரிங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிறது தான் இந்த நிலநடுக்கங்களுக்கும் பேரழிவுகளுக்கும் சுனாமிகளுக்கும் மிக ஒரு முக்கியமான காரணமா இருக்குது. ஸோ ரிங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரிங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல உள்ள விரிவாக்கம் தான் தீ வளையம். அதாவது நம்ம சாதாரண மொழியில சொல்ல போனா ரிங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிறது எரிமலை. இது அதிகமா காணப்படுறது பசிபிக் பெருங்கடலை சுத்தி உள்ள பகுதியில தான் இந்த எரிமலைகள் அதிகமா காணப்படுது. உலகத்துல இருக்கிற எல்லா எரிமலைகளோட கணக்கு எடுத்தா கூட எழுபத்தஞ்சு சதவீதம் இந்த பசிபிக் பெருங்கடல் சுற்றியில உள்ள இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இங்க அடிக்கடி எரிமலைகள் வெடித்து தீ வெளிவர்றதும் நிலநடுக்கங்கள் அதிகமா ஏற்படுறதும் அதனாலதான் சுனாமிகள் வந்து ஏற்படுறதும் அதிகமா இருக்கு. இதை காரணம் வச்சுதான் இதற்கு ரிங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிற பேரு கூட வந்துச்சு. இது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிட பத்தி பார்த்தோம்னா பசிபிக் பெருங்கடலை வட்டமா சுத்தி இருக்குது, தென் அமெரிக்கால இருக்குது, அதாவது செயில், பெனோ, மெக்சிகோ அது சுற்றிலும் இருக்குது. வட அமெரிக்கா, கலிபோர்னியா, அலாஸ்கா அந்த பகுதியில காணப்படுது. ரஷ்யா கம்சஸ்கா தீபகற்பம் அப்படிங்கிற அந்த பகுதியில காணப்படுது. ஜப்பான், பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா, நியூசிலாந்து வர இது பரவி கிடக்கு. இதோட மொத்த நீளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கிலோமீட்டர் நீளத்துல காணப்படுது. இதுல ஆராய்ச்சியாளர்கள் வேறொரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது உலகத்துல மிகப்பெரிய சுனாமிகள் ஏற்படுறது இந்த ரிங்ஸ் ஆஃப் ஃபயர்ல இருந்து தான் உருவாகுது. ரெண்டாயிரத்தி நாலு நம்மளால மறக்க முடியாத ஒரு இழப்பு, பெருங்கடல் சுனாமி இந்தியாவுல வந்துச்சு. அதுக்கு காரணம் கூட இந்த ரிங்ஸ் ஆஃப் ஃபயர் தான். இங்க உருவான மாற்றத்தினாலதான் அந்த சுனாமி வர காரணமா இருந்துச்சு. சரி, இப்போ நம்ம பிலிப்பைன்ஸ் நாடு என்னன்னா பார்த்துட்டோம். அதே மாதிரி ரிங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் பிலிப்பைன்ஸ் நாட்டுல அடிக்கடி நிலநடுக்கங்கள் எல்லாம் வருது. ஏன்னா அங்கதான் அதிகப்படியான இந்த ரிங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிற எரிமலைகள் அதிகமா காணப்பட்டுக்கிட்டு வருது. பிலிப்பைன்ஸ் நாட்டுல இது ஒன்றும் முதல் தடவை இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்போ எத்தனை தடவை இங்க நிலநடுக்கங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஜூலை பதினாறுல ஏழு பாயிண்ட் ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் இந்த லூசான் பகுதியில் அப்படிங்கிற இடத்துல வந்திருக்கு. அது மூலமா ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு அக்டோபர் பதினைந்துல போகால் தீவுல ஏழு பாயிண்ட் ரெண்டு ரிக்டர் அளவுல மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்துச்சு. இதுல இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. வரலாற்று சிறப்பும் இருக்க தேவாலயங்கள் எல்லாம் சிதிலடைந்து போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அக்டோபர் மிண்டானோ பகுதியில பல தொடர் நிலநடுக்கங்கள், அதாவது ஆறு பாயிண்ட் நாலு ரிக்டர், ஆறு பாயிண்ட் ஆறு ரிக்டர், ஆறு பாயிண்ட் மூணு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்கள் வந்துச்சு. இதுல நூற்றுக்கணக்கான வீடுகளும் பள்ளிகளும் இடிந்து விழுந்தன. அதுல நிறைய பேர் இறக்கவும் செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜூலை இருபத்தி ஏழு ஏழு ரிக்டர் அளவில சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அப்ரா புரோவின்ஸ் அப்படிங்கிற பகுதியில வந்துச்சு. இதுல பதினோரு பேர் உயிரிழந்தாங்க. அறுநூறுக்கும் மேற்பட்டவங்க காயமடைந்து பட்டாங்க. அதே மாதிரி வரலாற்று சிறப்பும் இருக்க நிறைய தேவாலயங்களும் நிறைய கட்டிடங்களும் அழிந்து போக காரணமா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினேழுல சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் லூசான் பகுதியில வந்துச்சு. ஆனா இதுல பெரிய அளவுல உயிர் சேதங்களோ எதுவும் நடக்கப்படல. ஒரு சின்ன அதிர்வோட அப்படியே நின்றுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் முப்பதாம் தேதி வந்த நிலநடுக்கம் தான் எழுபத்தி ரெண்டு பேர் மரணப்பட்டு போயிருக்காங்க. இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. பல கட்டிடங்கள் இடிந்து விழுந்திருக்கு. அதுல சிக்கி கொண்டவங்க ஏராள பேர் இருக்காங்க. மருத்துவமனைகள் எல்லாமே இப்போதைக்கு நிரம்பி வழிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. பல நோயாளிகளும் மருத்துவமனையில இடம் இல்லாம வெளியேறப்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் மூலமா செபுவின் வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயம் ஒன்று இடிந்து சிதலானது. அதனை மக்கள் பல தலைமுறைகளா வழிபட்டு வந்த ஒரு இடம். பல வீடுகள் முற்றிலும் அழிந்து விட்டது. சில இடங்கள்ல சாலைகள் பிளந்து நிற்கிறத நம்ம பார்க்க முடியும். மின்சாரம், நீர், தொலைத்தொடர்பு சேவைகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பேரழிவுக்கு பிறகு பிலிப்பீன்ஸ் அரசு உடனடியா ஸ்டேட் ஆஃப் கெலாமிட்டி என்று அறிவிச்சு இராணுவம், காவல்துறை, மருத்துவ குழுக்கள் அனைத்து மீட்பு பணிகளை ஈடுபட்டாங்க. ரெட் கிராஸ் அப்படிங்கிற தன்னார்வ அமைப்புகளும் உதவிகரமா வந்துச்சு. மரணம் அடைந்தவர்களின் உடல்களை மீட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. காயமடைந்தவங்க அருகில் இருந்த மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. மின்சாரம் துண்டிக்கப்பட்ட பகுதியில் எல்லாம் உடனடியாக ஜெனரேட்டர்கள் கொண்டு வந்து செயல்பட வச்சிருக்காங்க. நிறைய பேரோட வீடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. இப்போ தங்கறதுக்கு இடம் இல்லாம சாலைகளிலும் வீதிகளிலும் வந்து தங்கிட்டு இருக்காங்க. இந்த நிலநடுக்கத்துக்கு பிறகு சுனாமி எச்சரிக்கை கூட அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா சில மணி நேரத்துல அந்த எச்சரிக்கை வந்து ரத்து செய்யப்பட்டுச்சு. இருப்பினும் மக்கள் வந்து ரொம்ப பயத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் கடலோர பகுதி மக்கள்ல ரொம்பவும் பயந்துகிட்டு தான் இருக்காங்க. உலக நாடுகள்ல பிலிப்பீன்ஸுக்கு ஆதரவா குரல் கொடுத்துச்சு. ஜப்பான், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் மீட்பு கருவிகள், நிதி, மருத்துவ உதவி அனுப்ப முன் வந்துச்சு. ஐநா கூட பிலிப்பீன்ஸுக்கு உடனடியா பதில்களை வழங்கிச்சு அண்ட் உதவிகளையும் கொடுத்துச்சு.
இந்த நிலநடுக்கம் எங்களை நினைவூட்டியது என்னன்னா, இயற்கையின் சக்திக்கு முன் மனிதன் எவ்வளவு பலவீனமானவன் என்பதை காட்டுச்சு அப்படின்னு பிலிப்பைன்ஸில் உள்ள மக்கள் எல்லாரும் சொன்னாங்க. கட்டிட கட்டுமானங்கள்ல தரம் மிக அவசியம். அவசர உதவி திட்டங்கள், முன்னெச்சரிக்கை பயிற்சிகள் அவசியம். மக்கள் நிலநடுக்க நேரத்தில் எப்படி தங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை தெரிந்துக்கவும் வேணும் அப்படின்னு கூட மக்கள்ல இருந்து நிறைய பேர் குரல் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி நடந்த இந்த ஆறு பாயிண்ட் ஒன்பது ரிக்டர் அளவு நிலநடுக்கம் பிலிப்பைன்ஸ் மக்களுக்கு பெரிய துயரத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. எழுபத்தி ரெண்டு உயிர்களை பறி கொடுத்திருக்காங்க. நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை இழந்திருக்காங்க. இன்றும் அந்த நிகழ்வு சிதைவுகள் மக்கள் மனதில் கண்ணீரே தான் இருக்குது. அனைத்தும் அந்த இரவுல பயங்கர காட்சியாக கூறிக்கொண்டு தான் இருக்குது. நாம இயற்கையை வெல்ல முடியாது, ஆனா அதுக்கு பதிலாக நம்மை தயார்படுத்தி கொள்ளலாம். அதுதான் இந்த உயிர்களுக்கான ஒரே பதில். பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு இது புதுசு இல்லை அப்படின்னாலும் அழிவுகள் வந்து மிகவும் துயரமான ஒன்றுதான். இவர்களுக்காக நம்மளால ஒன்றும் செய்ய முடியினாலும் ஜஸ்ட் ஒரு ப்ரேயராவது நம்மளால பண்ண முடிஞ்சா நல்லது. சரி, நான் அப்போ உங்களை விட்டு கிளம்புறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.